ayali serial இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. அயலி வந்து வெளியில் துணி துவைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக சிவா கிட்ட இருந்து அயலிக்கு கால் வருது. ஒரு ரவுடியோட அடியால் வந்து இங்கே தான் ஓடிட்டு இருக்கா, உங்கள் வீட்டு பக்கம் தான் வந்துட்டு இருக்கான், வெளியில வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அயலி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா காம்பவுண்ட் சுவரை எகிரி குதிக்கிறாங்க. அப்போ வந்து செல்லம்மா வந்து பார்த்துருவாங்க. இவ எங்கே போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அயலியை வந்து பின்னாடியே வந்து துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. அயலி வந்து முன்னாடி சிவா வந்து அந்த ரவுடி துரத்திட்டு போவா, அயலியும் வந்து துரத்திட்டு ஓடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டே அவங்க பின்னாடியே போவாங்க. ஒரு இடத்துல போயிட்டு சிவாவும் அயலியும் நின்றுடுறாங்க. அந்த ரவுடியை மடக்கி பிடிச்சிருவாங்க. சிவா ஒரு பக்கம் வந்து இவனை என்கவுண்டர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி துப்பாக்கி எடுத்து நீட்டிட்டு இருப்பாங்க. ஆப்போசிட்ல அயலி நின்றுட்டு இருப்பாங்க. இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து செல்லம்மா அங்கே வந்துருவாங்க. செல்லம்மாவை பார்த்ததுமே அயலி பயந்து போய் சிவாக்கு சிக்னல் கொடுக்க சிவா ஒரு பக்கம் ஓடுறாரு, அந்த ரவுடி ஒரு பக்கம் தப்பிச்சு ஓடிடுவான். அதுக்கப்புறமா அயலி மட்டும் அப்படியே பயந்து போய் நின்றுட்டு இருப்பாங்க. நேராக அவங்க அத்தை வராங்க. ஏய், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த பட்டு பகல்ல இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, நீ அவனை துரத்திக்கிட்டு ஓடி வந்ததை நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன். ஏண்டி உங்க அம்மா மாதிரியே நீயும் வந்து இந்த குடும்பத்துக்கு அவமானத்தை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு போய் பேசாத, நான் தான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தனே, அவன் பின்னாடி ஓடி வந்த, அவனை துரத்திக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா பேசுறாங்க. வா அப்படின்னு சொல்லி அயலியை பிடிச்சி நேராக வீட்டுக்கு இழுத்துட்டு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லார் முன்னாடியும் வந்து கே சொல்றாங்க, இவ என்ன பண்ணான்னு நீங்களே கேளுங்க, வாயை திறந்து பேசு, ஏதாவது சொல்லு, நீ என்ன பண்ணன்னு நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா அவங்க அத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து அவ என்னதான் பண்ணா, அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா, நீயே இவ்வளோ கோவமா பேசுற சொல்லு அப்படின்னு சொல்ல, அதை அவகிட்டயே வந்து கேளுங்க, அவ என்ன பண்ணான்னு கேளுங்க அப்படின்னு சொல்ல, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பட்டு பகல்ல ஒருத்தனை இவ துரத்துக்கிட்டு ஓடுறா, நான் பின்னாடியே போய் பார்த்தேன் அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு பாட்டி வந்துட்டு, அப்படியா, இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே, அயலி ஒரு பல்லியை பார்த்தா கூட அப்படி பயப்படுவா, ஆனா இப்போ ஒருத்தனை எதிர்த்து சண்டை போடுறான்னு சொல்ற, அவனை துரத்திக்கிட்டு ஓடுனான்னு சொல்ற, அப்போ இது நல்ல விஷயம் தானே, சந்தோஷப்படுற விஷயம் தானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு வந்துட்டு ஜமுனா வந்து கோவப்படுறாங்க. ஒரு பக்கம் மற்றவங்க எல்லாரும் எனக்கு என்னமோ இவ ஸ்கூல்ல தான் வேலை செய்யறாளா இல்லை ஏதாவது போலீஸ் ஃபோர்ஸ்ல ஜாயின் ஆயிட்டாலும் சந்தேகமா இருக்கு, இவ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லுமே ஜமுனா வந்து சொல்றாங்க, எனக்கும் இருக்கு அந்த மாதிரி சந்தேகம் இருக்கு, இவ என்னதான் பண்றா, இவ அம்மா வந்துட்டு போலீஸா இருந்து நம்ம குடும்ப மானத்தையே வாங்கினா, இப்போ இவ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நம்ம குடும்ப மானத்தை வாங்குவா போல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் மாத்தி மாத்தி வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆஹ் சொல்லு, எதுக்காக நீ அவனை துரத்திக்கிட்டு ஓடுன, ஏன் ஏன் ஓடுன அப்படின்னு கேட்க அயலி வந்து அமைதியா இருப்பாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து, இங்க பாரு அயலி, ஒழுங்கா உண்மையை சொல்லிடு, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு அவர் வந்து கேட்குறாரு. அப்போ அயலி வந்து அது வந்து அப்படின்னு சொல்ல வரும்போது கரெக்டா சிவா அங்க வராரு. ஏன் அயலி இப்படி பயப்படுற, இந்த செயினுக்காக தான் அவனை துரத்திட்டு ஓடணும்னு சொல்லு அப்படின்னு சொன்னதுமே அப்போதான் அயலி அவங்க கழுத்துல செயின் இல்லைன்றதே பாக்குறாங்க.
அவங்க அந்த ரவுடி துரத்திட்டு ஓடும்போது அவங்க செயின் வந்து கழுத்துல இருந்து கீழே விழுந்துட்டு இருக்கும். இதை சிவா பார்த்துருப்பாரு. அந்த செயினை வந்து சிவா எடுத்து வச்சுட்டு இருந்திருப்பாரு. அந்த செயினை எடுத்துக்கிட்டு கரெக்ட் டைமுக்கு சிவா அங்கே வந்து அயலியை காப்பாத்துறாரு. சொல்லு அயலி, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே அயலி வந்து அவங்களே வந்து சொல்கிறாங்க, நான் வந்து வெளியில துணி துவைச்சிட்டு இருந்தேன். அப்போ அந்த திருடன் வந்து என் செயினை அறுத்துட்டு போயிட்டான். அதனால தான் நான் அவனை துரத்திக்கிட்டு ஓடினேன். அப்போது நான் சிவாவை வந்து வர வழியில பார்த்தேன். அதனால சிவா கிட்ட நான் ஹெல்ப் கேட்டேன் அப்படின்னு சொன்னதுமே அதை வந்து எல்லாரும் கேட்டுட்டு அமைதியாயிடுவாங்க. உடனே பாட்டி வந்துட்டு, பாத்தியா அவன் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான், அதனால தான் இவ துரத்திக்கிட்டு ஓடி இருக்கா, அதுக்குள்ளே என்னென்னமோ பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அயலியை போய் அந்த செயினை வாங்கிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. அயலி அந்த செயினை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து வந்து போயிடுவாங்க. ஒரு பக்கம் செல்லம்மாக்கு பயங்கர கோவமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் உண்மை வெளியே வரும், அப்போ பார்த்துக்கிறேன்ல அப்படின்னு வந்து ரொம்ப டென்ஷனாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்திராணி வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கான ஒர்க் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு பாவை எங்க அப்படின்னு கேட்க, எங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வீடு முழுக்க எல்லா இடத்துலையும் தேட பாவை எங்குமே இருக்க மாட்டாங்க. உடனே இந்திராணி ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. வீட்டுக்கு வெளியில வந்து பார்க்குறாங்க. அப்போ பாவையை பார்க்கறதுக்காக அவங்க அப்பா வந்து வந்திருப்பாரு. பாவை அவங்க அப்பா கிட்ட வந்து அவங்க அப்பா வந்து சாக்லேட் வாங்கி கொடுத்துருப்பாரு. அதை சாப்பிட்டுக்கிட்டு வெளியில வந்து நின்றுட்டு இருப்பாங்க அவங்க அப்பா கூட. இதை பார்த்ததுமே இந்திராணிக்கு பயங்கர கோவம் வருது. பாவையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எதுக்காக நீங்கள் என் குழந்தைய வந்து பார்க்குறீங்க, நான் எத்தனை முறை சொல்றது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக வந்து பேசுகிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பாவையோட அப்பாவை ரொம்ப வந்து மோசமாக வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. இன்னொரு முறை நீ இந்த குழந்தைய வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சி வெளியில் வந்து தள்ளுறாங்க. அவருக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் பாவை என்னோட பொண்ணு, எனக்கு அவளை பார்க்குற உரிமை வந்து இருக்கு. பணத்தால் வந்து நீங்கள் ரொம்ப திமிரு பிடிச்சி அலையிறீங்க, இந்த பணமே வந்து உங்களை அழிச்சிருது. அப்பா இல்லாதது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு உனக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு இந்திராணியை பார்த்து சொல்கிறாங்க. அந்த கஷ்டத்தை வந்து என் பொண்ணுக்கு நான் கொடுக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அங்கேருந்து வந்து போயிடுவார். இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.